ஒரு கப்பு கம்பு எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுருங்க. 8 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் கம்பு மட்டும் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு 3 ஏலக்காய் சேர்த்து 3 கப்பு தண்ணி ஊற்றி 3 கப் பால் எடுத்து வச்சுருங்க. 1 கப் நாட்டு சர்க்கரைக்கு 1 கப் தண்ணி சேர்த்து காய்ச்சி எடுத்து வச்சுருங்க. ஒரு கனமான பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு பாதாம் பருப்பு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வறுத்து எடுத்துருங்க. அதே நெய் சூடு கம்மியாக வச்சுட்டு நம்ம ஏற்கனவே கம்பு பால் வச்சுருக்கோம்ல, அதை வந்து மறுபடியும் வடிகட்டி இது போல் நல்லா கிண்டுங்க. கட்டி இருந்துச்சுன்னா இது போல் கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்க அந்த நாட்டு சக்கரை தண்ணியை வந்து இதில் கலந்துடுங்க. நல்லா இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. நல்லா நமக்கு திரண்டு வரும். நல்லா திரண்டு வந்ததுக்கப்புறம் இன்னொரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. லாஸ்ட்டாக நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த பாதாம் பருப்பை சேர்த்துருங்க. ஒரு தட்டில் வந்து நெய் தடவி வச்சுட்டு இதில் ஊற்றிடுங்க. நீங்கள் சூடாக சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். இது போல் 1 மணி நேரம் வச்சு உரைய வச்சு கட் பண்ணி சாப்பிட்டீங்கனாலும் நல்லா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பீஸ் போட்டுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.